இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். போன வாரம் ஃபுல்லாக நம்ம மார்க்கெட் எப்படி போச்சு, என்ன நடந்துகிட்டு இருக்கு, யூஎஸ் நியூஸ் என்ன, எதெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் நியூஸ் என்ன, வேர்ல்டு மார்க்கெட் என்ன, அப்படி நிறைய விஷயங்கள் பேசலாம். வேகர்வா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து கொஞ்சம் எல்லாம் பாசிட்டிவாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பாசிட்டிவ் அப்படின்றது கண்டினியூ ஆகுமா, என்ன நடந்துட்டு இருக்கு, வேற என்ன நியூஸஸ் இருக்கு அப்படின்றத சொல்லுங்க சார்.
ஆ ஆ
இதெல்லாம் நம்ம வியூவர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, யூஎஸோட நியூஸ் பத்தி சொல்லுங்க, இதெல்லாம் என்ன அப்படின்றது.
ஆ
ஸோ மார்க்கெட் போன வாரம் எப்படி இருந்த எப்படி போயிருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வைசரா நீங்க வந்து இப்போ இந்த வாரம் மார்க்கெட் நல்லா தான் போயிருக்கு, நான் வந்து என் கிளைண்ட்டுக்கு நல்லா எடுத்து கொடுத்துருக்கேன்ப்பா ப்ராஃபிட்லாம், ஸோ அப்படின்ற மாதிரிலாம் மார்க்கெட் போச்சா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஓகே, முதல்ல வந்து மேடம், நாங்கள் ப்ராஃபிட் எடுத்திருக்கோமோ இல்லையோ அது வந்து மக்களுக்கு நல்லாவே தெரியும். எதுக்குன்னா மார்க்கெட் விழுறதுக்கு முன்னாடி காஸ்ட்லியாக இருக்குது, ப்ராஃபிட் புக் பண்ணுறது பெட்டர்னு சொன்னது நான் தான், ரைட்டா? அண்ட் இதெல்லாம் வந்து கதையை முடிஞ்ச அப்புறம் நான் சொன்னேன்னு சொல்லல, இதெல்லாம் வந்து யூடியூப் நம்ம யூடியூப் சேனலில் போயிட்டு பழசு வீடியோஸ் எல்லாம் பார்த்தா அங்கேயே தெரிஞ்சிடும், ரைட்டா?
ம்
So mid cap and small cap ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறது பெட்டர் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தேன். ஃப்ரெஷ்ஷாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட நீங்கள் எஸ்ஐபி மோடில் பண்ணுங்கன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன், ரைட்டா? ஸோ கீழே போகும்போது கண்டிப்பாக நிறைய பேர் வந்து தப்பிட்டாங்க ஆட்டோமேட்டிக்காக. So by by default people வந்து பீப்புளை மேட் மணி அப்படின்னு சொல்லணும். ஓகே, அண்ட் நல்லா கீழே போன அப்புறம் நான் வந்து என்ன சொன்னேன், இதே தான் திருப்பி சொன்னேன். That is இப்போ ஃபேர் வேல்யூவேஷனுக்கு வந்தாச்சு ஓவரால். ஸோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ ரீசெண்ட் ஹைட் வந்து நீங்கள் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா twenty six to three hundred approximately இதுதான் ஹை கொடுத்தது.
ம்
அங்கேருந்து வந்து கரெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது வந்து twenty six September. Okay, twenty six three hundred அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், நான் எக்ஸாக்ட் புள்ளி புள்ளியோட சொல்லல. அப்புறம் டுவெண்ட்டி சிக்ஸ் செப்டம்பர் கீழே ஸ்டார்ட் உள்ள ஸ்டார்ட் ஆகிட்டு twenty one November, almost two months, ரெண்டு மாதம். டுவெண்ட்டி சிக்ஸ் நவம்பர் வந்து லோ வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ டூ ஹண்ட்ரட்னு வைங்களேன், அந்த range. So twenty six three ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ த்ரீ ஹண்ட்ரட்னு சொல்லிக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோ வரைக்கும் வந்து கரெக்ஷன் வந்து மூணாயிரம் பாயிண்ட் கரெக்ஷன் வந்து நம்ம வந்து பார்த்தோம்.
ம்
நிஃப்டி இண்டெக்ஸ் மட்டும் சொல்கிறேன். ஓகே, அதுக்கப்புறமா மார்க்கெட் வந்து ரிகவரி ஆயிட்டு இன்னைக்கு வந்து நம்ம twenty four six hundred and seventy செவன்ல அப்ராக்சிமேட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து இது வந்து எவ்வளோ வரைக்கும் போகும்? இப்போ டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல வந்து ரீட்ரேஸ்மெண்ட் லெவல்ஸ்னு சொல்லுவாங்க. ரீட்ரேஸ்மெண்ட் லெவல்னு பார்த்தீங்கன்னா twenty four seven sixty six அது வந்து அடுத்த வாரம் வர்றதுக்கு வாய்ப்பு. இன்ஃபேக்ட் அதை வந்து டெஸ்ட் பண்ணிச்சு ஒரு வாட்டி. ஸோ அது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக வேலை பண்ணோம். அவ்வளோ வரைக்கும் டச் பண்ணி கொஞ்சம் வந்து திருப்பி கரெக்ஷன் பார்த்துருக்கோம். ஒரு அதை வந்து பிரேக் பண்ணி ஹோல்டு பண்ணிச்சுன்னா twenty five one thirty twenty இருபத்தி அஞ்சாயிரத்தி இருபத்தி அஞ்சு நூற்றி முப்பது பாயிண்ட். ஓகே, அவ்வளோ வரைக்கும் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்தாச்சு.
ம்
எவ்வளோ விழுந்ததோ அங்கேருந்து பாட்டம்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட்னா thousand point five hundred points வந்து மேலே ஆல்ரெடி போயாச்சு. ஓகே, இது வந்து இதே ஸ்பீடில் வந்து போயிட்டு இருக்குமா? எனக்கு தெரிஞ்சு போயிட்டு இருக்காது. ஓகே, இனிமேல்ட்டு ஏன்னா எப்பயுமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக விழுந்தா ரிகவரி கூட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும். ஆனால் ஒரு சமயத்துக்கு அப்புறமா வந்து அந்த ரிகவரி வந்து ஒரு ஃப்ளாட்டன் அவுட் ஆகிடும். ஃப்ளாட்டன் அவுட்னா அதே ஸ்பீடில் வந்து போகணும்னு அவசியம் இல்லை. ஸோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக விழுந்ததற்காக நம்ம வந்து twenty four six hundred seventy seven almost thousand five hundred points recovery வந்து பார்த்தாச்சு. இனிமேட்டு வந்து இதே ஸ்பீடில் வந்து மேலே போகுமா எனக்கு டவுட்டு. எதுக்குன்னா என்ன வேல்யூவேஷன் வந்து சீப்பாக இருந்ததோ ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் பிஃபோர்னு வைங்களேன், டுவெண்ட்டி ஒன் நவம்பர் தான் அந்த low twenty three two hundred touch பண்ணுது. என்ன வந்து நல்லா ஃபேர் வேல்யூவேஷன் சீப்பாக இருந்ததோ இப்போ வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபேர் வேல்யூவேஷன் திருப்பி வந்தாச்சு. சொல்றது புரியுதா? That is காஸ்ட்லியா இருந்தோம், ஓரளவுக்கு சீப் ஆகணும்.
ம்
ஆனா இப்போ திருப்பி ஃபேர் வேல்யூக்கு வந்தாச்சு.
திருப்பியும் வந்து மறுபடியும் ஏறிடுது. ம்
ஆமா, ஏறிச்சு. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா rest of the month December வரைக்கும் நம்ம வந்து இதே ரேஞ்சுக்குள்ள இருப்போம்னு நினைக்கிறேன்.
ம்
பெருசா கீழே போக மாட்டோம், பெருசா மேலேயும் போக மாட்டோம்.
இப்போ இந்த இயர் வரையும் இப்படி தான், இவ்வளோதான் அப்போ.
அதுதான் ஃபர்ஸ்ட். ஆமா ஆமா, இப்படிதான் இருக்கும் போது.
ம் ம் ம்
இது வந்து நான் முதல்ல சொன்னேன், இந்த வருஷம் வந்து லாஸ்ட் டைம் நம்ம பேசும்போது கூட சொன்னேன் நான்.
ஆமாம், பெருசாக இருக்காது, இதே இதில் தான் இருக்கும் நீங்கள்.
இது வந்து பெரு ஆ ஆமா, எதுக்குன்னா இதுக்கு வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு அஃப்கோர்ஸ்.
ம் ம்
ஸோ ஒன் இன்னொரு ஃபேக்டர் நான் சொல்றேன். ஒரு மெஷர்மெண்ட் வந்து சொல்லுவோம் நம்ம, வேல்யூவேஷன் இந்த மெஷர்மெண்ட்டு என்னன்னா என்ன சொல்லுவாங்கன்னா G D P to market cap. Okay, G D P to market cap valuation வந்து சொல்லுவாங்க. So G D P to market cap valuation நீங்கள் வந்து இந்தியாவில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜிடிபியோட அதிகமாக மார்க்கெட் கேப் இருக்கு.
ஓகே, என்னன்னா என்னன்னா ஒரு இது வந்து எப்படி சொல்லணும்னா, ஒரு கம்பெனியோட டோட்டல் சொத்து எல்லாமே அசட்ஸ் என்ஏவி வந்து நூறுரூவா, ஆனால் மார்க்கெட்ல நூற்றி பத்து ரூபாய் இருக்குன்னு வைங்களேன், ரைட்டா? ஸோ உங்கள் பாக்கெட்டில் வந்து ஒரு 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 ஷர்ட்டை வந்து நீங்கள் நூறுரூபா பொருளை வந்து விற்கிறீங்கன்னா நூற்றி பத்து அதுக்கு கொடுக்குறாங்கன்னா டெஃபினட்டாக அது ஓவர் வேல்யூஷன். அது வந்து கண்டிப்பாக அட்லீஸ்ட் நூறுரூபாய்க்கு வரணும் ஆர் கம்மியாக வரணும். So G D P to market cap one is to one இருந்தால் கூட எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னைக்கு டேட்டில் வந்து மார்க்கெட் கேப் வந்து அதிகம். So valuation definitely on the higher side. இது வந்து நீங்கள் எப்படி கம்பேர் பண்ணுறீங்கன்னா, இன்னைக்கு டேட்டில் ஜப்பான் ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் வந்து அமெரிக்கா, ஓகே, செகண்ட் வந்து ஜப்பான், தேர்ட் வந்து India, G D P to market cap valuation. So அந்த வேல்யூவேஷன் படி வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சீப்பும் இல்லை காஸ்ட்லியும் இல்லை, ஓரளவுக்கு ஃபேரான வேல்யூவேஷன். ஸோ இப்போ வந்து என்ன ஆகணும்னா, மார்க்கெட் மேலே போகணும்னா ரெண்டு விஷயம் ஆகணும். ஒன்று, ஜிடிபி ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகணும். ஓகே, இன்னைக்கு இருக்கிற குளோபல் சுச்சுவேஷன் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜிடிபி வந்து பிட்வீன் ஃபைவ் டு செவன் ஹையஸ்டாக இருக்கும் வேர்ல்டில். ஆனால் இந்த ஃபைவ் டு செவன் ரேஞ்சில் தான் க்ரோத் வரும்.
ம்
Okay, so five to seven growth ரேஞ்சில் க்ரோத் வந்தால் நம்மளோட இன்னைக்கு என்ன வேல்யூவேஷன் வரும், அது வந்து சீப் ஆகாது. ஆ நம்மளோட க்ரோத் வந்து எயிட் டு நைன் பர்சன்ட் போயிடுச்சுன்னா மார்க்கெட்டும் க்ரோத் ஆகும். எதுக்குன்னா ஜிடிபி வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ரேஷியோ வந்து கம்மியாயிடும், ரைட்டா? ஸோ அது ஒன்று. ஸோ ஜிடிபி வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகுமா? எனக்கு தெரிஞ்சு ஆகாது, ரைட்? ஒம்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் க்ரோத் வந்து ரொம்ப ரொம்ப ரேர் ஃபினோமினம்னு சொல்லுவேன் இன்னைக்கு இருக்கிற குளோபல் சுச்சுவேஷனுக்கு.
ம்
ஆனால் ஃபைவ் டு செவன் வந்து ஆகுமா? ஆகும். ஸோ அதுக்காக மார்க்கெட் வந்து மேலே போக போகாது போகாது எதுக்குன்னா ஜிடிபி வந்து ஒரே ரேஞ்சில் இருக்கும். ரெண்டாவது, மார்க்கெட் வந்து பெரிய கரெக்ஷன் ஆகணும், அப்போ சீப்பாக தோணும் திருப்பி. எதுக்குன்னா ஜிடிபியோட கம்மி வேல்யூவேஷனில் போயிடுச்சுன்னு வைங்களேன், ஸோ மார்க்கெட் வந்து அப்போ சீப்பாக தோணும். அவ்வளோ கரெக்ஷன் வந்து மார்க்கெட்டில் ஆகுமா? ஆகாது, அதுவும் நான் நினைக்கல. ஓகே, ஸோ ஜிடிபி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு நைன் டென் பர்சன்ட்ல க்ரோத்து நான் எதிர்பார்க்கல. அதே மாதிரி ஒரு பெரிய கரெக்ஷன் வந்து மார்க்கெட்டில் வந்து கீழே வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் நான் எதிர்பார்க்கல. இந்த ரெண்டு சுச்சுவேஷன் வந்து ஆக போகிறது இல்லை. ஸோ பேசிக்கலி நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரெண்டு சுச்சுவேஷன் ஆகலைன்னா எப்படி வந்து ஜிடிபி வந்து சீப்பு ஆகும்? சிம்பிள், டைம் கரெக்ஷன் தான். ஓகே, ஸோ அடுத்த அடுத்த one or two say one or two quarters என்ன ஆகும்னா, simply it will remain in one range.
ஓகே, மார்க்கெட் வந்து கீழே போகாது மேலேயும் போகாது, ஒரே ரேஞ்சுக்குள்ள வந்து அப்படியே மாட்டின்னு இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரெண்டு
Okay sir. அப்புறம் இன்னைக்கு அந்த ஒரு முக்கியமான நியூஸும் வந்துச்சு இல்ல சார், ஆர்பிஐயோட வட்டி விகிதத்துல மாற்றம் இல்லைன்னு.
ம் ஸோ அதுக்கு வரேன் நான்.
ம்
ஸோ ஸோ என்னன்னா பெருசாக ஃபாலும் வராது, ரைஸும் வராது, ஒரே ரேஞ்சில் ஒரு ஆறு மாதம் இருந்தோன்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஜிடிபி டு மார்க்கெட் கேப் வந்து ஓரளவுக்கு ஓகே ஆகிடும்.
ம்
அது ஒன்று.
ஓகே. ம்
ரெண்டாவது வந்து நீங்கள் கேட்டது இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. இது வந்து இன்னைக்கு வேற இன்னொரு டிவி சேனலில், நேஷ்னல் சேனலில் இருந்தேன், இப்படி தான் சொன்னேன் நான். என்னன்னா கண்டிப்பாக it will not cut வந்து பண்ண மாட்டாங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து.
சரி, இப்போ இது கட் பண்ணாம இருக்காங்கல்ல சார், இது எவ்வளோ நாளைக்கு இந்த இது இப்படியே போகும் இன்னும்? ஏன்னா இப்போ அமெரிக்காவில் கூட கொஞ்சம் கம்மி பண்ணாங்க, நம்ம அப்பவே எதிர்பார்த்தோம்.
அமெரிக்கால எத்தனை வாட்டி கம்மி பண்ணாங்க?
ம் ஒரு வாட்டி தான் பண்ணாங்க இருந்தாலும்.
ஒரு வாட்டி கம்மி பண்ணாங்க. ஓகே, ஸோ ஒரு வாட்டி அவங்க கட் பண்ண உடனே நம்ம வந்து உடனே கட் பண்ணிடணும்னு அவசியம் இல்லை, ரைட்டா?
ம் ம்
அமெரிக்கன் எக்கானமி இன்னைக்கு வந்து சரி, world's most biggest country, most எல்லாமே பெருசு இருக்கு. ஸோ அங்கே வந்து ப்ராப்ளம்ஸ் இருந்தால் கூட வேற வழி இல்லை, நம்ம வந்து இக்னோர் பண்ணி ஆகணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஓகே, இருக்கிற அவங்களோட டெட்டே வந்து அவங்களோட ஜிடிபியோட அதிகம், ரைட்? ஸோ பேசிக்காக வேற ஏதாவது நாடு அந்த மாதிரி இருந்தால் இவ்வளோ வரைக்கும் பேங்க் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க, ரைட்? ஆனால் அமெரிக்கானால அமெரிக்கா வந்து ஓடுது. ஸோ அங்கே வந்து சுச்சுவேஷன் இந்தியாவோட டெஃபினட்டாக மோசம். ஓகே, அதுக்கு தான் அவங்க வந்து ஒரு வாட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் பண்ணாங்க. ஆனால் கண்டினியூஸாக இவ்வளோ வரைக்கும் கட் பண்ணல. அதுதான் முக்கியமான விஷயம், ரைட்டா?
ம்
இனிமேட் வந்து கட் பண்ணுவாங்களா? ஸோ அந்த ஒரு வாட்டி கட் பண்ணதுனால இந்தியா வந்து ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்தியாவோட எக்கானமி ஆசட்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மச் ஸ்ட்ராங்கர் தேன் அமெரிக்கான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ சில பேர் கேட்கலாம், சார் அப்போ ஏன் டாலர் ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு? ஆக்சுவலாக டாலர் வந்து ஸ்ட்ரென்த் ஆகணும். ஓகே, ருப்பி வந்து கொஞ்சம் டெப்ரிசியேட் ஆகணும், நம்ம நாட்டுக்கும் நல்லது, எக்ஸ்போர்ட்ஸ் வந்து அப்போ தான் பிக்கப் ஆகும்.
ம்
ஓகே, ஸோ அமெரிக்கா ஒரே ஒரு வாட்டி தான் கட் பண்ணிருக்கு. அட்லீஸ்ட் ஒரு அமெரிக்கா ரெண்டு மூணு வாட்டி கட் பண்ணா அப்போதான் ஆர்பிஐ யோசிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க, பண்ணலாமா வேணாமான்னு.
ம் ம்
எதுக்குன்னா அமெரிக்காவுக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் நம்மளோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் வந்து அந்த வித்தியாசம் வந்து பெருசாகும்.
ஓகே.
இப்போ நம்ம கட் பண்ணலன்னு வைங்களேன், அமெரிக்கா கட் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அமெரிக்கா சீப் ஆகிடும், நம்ம காஸ்ட்லி ஆகிடும், ரைட்டா?
ஓ ம் ம்
ஸோ அங்கே நீங்கள் வட்டியில் எடுத்துட்டு இங்கே வட்டிக்கு போடலாம், அந்த மாதிரி.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர வரைக்கும் ஆர்பிஐ வந்து not necessary cut பண்ணணும்னு சொல்லி.
ஓகே.
ஸோ ஏன் என் வியூ என்னன்னா நெக்ஸ்ட் ஒன் மந்த் at least ஒரு டிசம்பர், ஏன்னா இப்போ கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் நியூ இயர் எல்லாமே வரும்.
ஓ
டிசம்பர் ரெண்டு வரைக்கும் வந்து பெருசாக எஃப்ஐஎஸ் வந்து உள்ள வந்து அதே ஸ்பீடில் வாங்க மாட்டாங்க.
ம்.
டிசம்பருக்கு அப்புறம் வந்து தெரியும். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா அடுத்த ஒரு one quarter to two quarters நம்ம வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருக்க போகிறோம்னு நினைக்கிறேன்.
Okay sir. So இப்போ இப்போ இருக்க இந்த எண்டு ஆல்மோஸ்ட் நம்ம வந்து எண்டுக்கு வந்துட்டோம், இந்த இயர் எண்டுக்கு.
ம்
இப்போ இருக்க இந்த சுச்சுவேஷன்ல நம்ம இப்போ கூட வந்து புது முதலீடு அப்படின்றது பண்ணலாமா? செக்டார்ஸ்லாம் ஏதாவது நீங்க இப்போவும் வந்து இதுலலாம் நான் வந்து இப்போ என் கிளைண்ட்ஸுக்கு வாங்குறேன் அப்படின்ற மாதிரி இருக்கா?
நான் நான் அதில் தான் இருக்கேன். நான் வந்து அதில் தான் இருக்கேன்.
ம்.
இல்லை கீழே மார்க்கெட் இருக்கும்போது ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக வாங்கினோம்.
ம்.
ஆனால் இப்போ ஏறின அப்புறம் I think again ஒரு எஸ்ஐபி மீடியம் வந்து பெஸ்ட் மீடியம். எதுக்குன்னா நான் ஸ்பெசிஃபிக்லி எதுக்கு எஸ்ஐபி மீடியம் சொல்கிறேன்னா ஒரு ரேஞ்சில் தான் மார்க்கெட் வந்து இருக்க போகுது.
ம்.
அதுதான் என் ஃபீலிங். அஃப்கோர்ஸ் நான் தப்பாக இருக்கலாம். அண்ட் நானும் வேண்டிப்பேன் தப்பாக இருக்கணும்னு. எதுக்கு நான் இருக்கிற ஹோல்டிங் எல்லாம் மேலே போகும், மார்க்கெட் நல்லா ரிகவரி ஆயிடுச்சுன்னா, ரைட்டா? ஸோ ஆனால் எனக்கு என்னோட ஃபீலிங் என்னென்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து மேலே போகாது. ஸோ நீங்கள் வந்து எஸ்ஐபி மோடில் வந்து ஓவரால் டைவர்சிஃபைடாக போங்க. ஒரு செக்டர் ஸ்பெசிஃபிக்காக பார்க்காம ஓவரால் டைவர்சிஃபைடாக போங்க.
Okay sir. So அப்போ வந்து இப்போ இப்போ இருக்கிற எந்த செக்டார்ஸ்லையும் இப்போ நீங்கள் குறிப்பிட்டு எதுவும் சொல்லலை,
ம் இல்லை இல்லை நான் அதே செக்டர்ஸில் தான் இருக்கேன்.
நீங்கள் வந்து அப்படியே
நான் இன்னும் பிஎஃப்எஸ்ஐ எனக்கு பிடிக்குது, ஃபார்மா பிடிக்குது, ரியல் எஸ்டேட் பிடிக்குது, கன்சம்ஷன் செக்டர் வந்து எனக்கு பிடிக்குது இப்போ கூட.
ஓகே ஓகே ஓகே. ஸோ இதில் தான் நீங்கள் உங்கள் கிளைண்ட்ஸுக்கெல்லாம் இப்போவும் வந்து வாங்கி போடுறீங்க அப்பப்போ இறங்கும் பொழுது.
ம் டெஃபினட்டாக டெஃபினட்டாக.
Okay okay sir. So இப்போ மார்க்கெட்டில் இவ்வளோ தான் இப்போதைக்கு நிலவரங்கள். நம்ம வந்து இன்னும் இந்த இயர் முடிஞ்சு அடுத்த வருஷத்தில் வந்து இன்னும் என்னெல்லாம் வந்து மாற்றங்கள் வரப்போகுது. நிஃப்டி வந்து இந்த வருஷம் நம்ம இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரையும் பார்த்துட்டோம். அடுத்த வருஷம் வந்து முப்பது நாற்பதுன்னு பார்க்குறோமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன இன்னைக்கு மார்க்கெட் அப்டேட் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.